ஏப்ரல் மாதத்தில் ஜிஎஸ்டி வருவாய் வந்து 2,10,000 கோடி. இதுதான் ரெக்கார்ட். ஸோ உங்களை எங்கேயும் விடுறதில்லை. நீங்கள் நின்னா வரி, உட்கார்ந்தா வரி, தூங்கினா வரி, முழிச்சிட்டு இருந்தா வரி, பேசுனா வரி, பேசாமல் இருந்தா வரி, கேட்டால் வரி, கேட்காம இருந்தா வரின்னு இப்படி எல்லாத்துக்கும் வரி போட்டால் என்ன நடக்கும்? ஸோ இதைத்தான் ராகுல் பஜாஜ் சொல்கிறார்.
கடுமையான வேலைகள் இருக்கிறதுனால நான் இந்தியாவுக்கு வரலன்னு சொன்ன எலான் மஸ்க் வந்து சீனாவுக்கு மட்டும் போக முடியுதுன்னா அது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்க சொல்லுவாங்கல்ல டிப்ளமேட்டிக்காக பேசுறதுன்னு. நாளைக்கே நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டா இந்தியாவுக்கும் அவர் வருவார். ரோஹித் வெமுலா வேற ஜாதியை சார்ந்தவர் அப்படிங்கிறது ஒரு கிராமத்தில் தெரியாதா? அப்போ அதை ஆற போடுறது, ஊற போடுறது, எல்லாரும் மறந்து போக வைக்கிறது. நல்ல வேலை ரோஹித் வெமுலான்னு ஒருத்தன் இல்லவே இல்லை, அவன் சாகவே இல்லைன்னு கேஸை முடிக்காமல் இருந்தாங்க பாருங்க. பட் தற்கொலைக்கு தூண்டியது யார், அவமானப்படுத்தியது யார் என்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்ல. இப்படி வெறியூட்டப்பட்ட மக்கள் ஜாதியாவோ மதமாவோ வெறியூட்டப்பட்டால் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அது அதிகாரிகளும் அப்படித்தான் இருப்பாங்க. அதைத்தான் நான் ரோஹித் வெமுலா கேஸில் பார்க்குறேன்.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் kanagaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கார்ப்பரேட் நிறுவனங்களும் அதை சார்ந்தவர்களும் விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கியிருக்காங்க பாஜக அரசின் மீது. அண்மையில் நடந்த ஒரு விழாவில் பஜாஜ் நிறுவனத்தினுடைய தலைவர் ராஜீவ் பஜாஜ் அவர் வந்து அதிக ஜிஎஸ்டி வரி விதிப்புனாலதான் வந்து விலைகள் கூடியிருக்கு, அது குறைக்கணும், ஜிஎஸ்டி வரி விதிப்பு குறைக்கணும்னு சொல்லியிருக்காரு. 28% இருக்கு. நீங்க மற்ற ஆசிய நாடுகள்ல வந்து 12ல இருந்து 16% தான் ஜிஎஸ்டி வரி விதிப்பு இருக்கு. ஆனா இங்க வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, அதான் ஒரு காரணமா இருக்குன்னு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்களை விமர்சனங்களை முன்வைக்கிற பொழுது நம்ம எப்படி எடுத்துக்கணும், நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்லை, கார்ப்பரேட் நிறுவனங்களில் பொதுவாக இந்த பஜாஜ் நிறுவனத்தினுடைய முதலாளிகள் கடந்த காலத்தில் இருந்து அந்த விமர்சனத்தை, தங்களுடைய விமர்சனத்தை ரொம்ப வெளிப்படையாக தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ராஜீவ்காந்தியை பற்றியும் விமர்சனம் வச்சாங்கங்கிறதையும் சேர்த்தான் சொல்லணும். நரேந்திர மோடியை பற்றியும் சொல்லியிருக்காங்க. பட் இப்போ அவர் டைரெக்டாக பிஸ்னஸை பற்றி பேசியிருக்கார். நீங்கள் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குகிற ஸ்கூட்டருக்கு வச்சுக்கோங்க, 1 லட்ச ரூபாய்க்கு வச்சுக்கோங்க, 28% போட்டிங்கன்னா 28,000 ரூபா அதிகம். அப்போ அந்த ஸ்கூட்டரை வாங்குறவர் யோசிப்பார், 28. பட் அல்டிமேட்டாக நிர்வாகம் கட்டாது. யார் கட்ட போகிறா? கன்சியூமர் தான் கட்ட போகிறாரு. ஆனால் கன்சியூமர்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஏப்பா இது 1 லட்ச ரூபா, அதுக்கு மேலே 28,000 ரூபா, அந்த 28,000 ரூபாயை சேவ் கட்ட முடியாத போது இந்த சேல்ஸ் வந்து குறையும். ஸோ அதுலேருந்து தான் அவங்க சொல்கிறாங்க, ஏப்ரல் மாதத்தில் ஜிஎஸ்டி வருவாய் வந்து 2,10,000 கோடி, இதுதான் ரெக்கார்ட். 2,10,000 கோடினா எவ்வளோ தெரியுமா? நீ நம்ம இப்படி கேட்டுட்டு அடேங்கப்பா வரி வருவாய் வந்துருச்சுன்னு நினைச்சிருப்போம். இந்த 2,10,000 கோடிங்கிறது என்ன? சாதாரணமாக ஒரு மாதத்தில் இந்தியாவில் 144 கோடி பேர் இருக்காங்க இல்லையா? அதை நீங்கள் வகுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1460 ரூபா ஒரு நபர் ஒரு மாதத்தில் கட்டியிருக்காங்க. இந்தியாவில் சராசரி ஒரு குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 4.4. தமிழ்நாட்டில் அது 3.5ன்னு நினைக்கிறேன். ஆனால் ஓவராலாக இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா 4.4. இப்போ ஒரு குடும்பம் கிட்டத்தட்ட 6,000 ரூபா கட்டுது ஒரு மாதத்தில். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு 9 ரூபா அளவுக்கு இந்தியர்கள் சராசரியாக ஒவ்வொரு குடும்பமும் 9 ரூபா வரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வரியெல்லாம் சாதாரண ஆளுடைய வரி. உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வந்து இப்போ பொதுவாக உலக நாடுகளுக்குள்ளேயே பேசும்போது ரெட்டை வரி விதிப்பு முறையை தடுக்கிறதுக்கான பல சட்டங்களை வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் இருக்காங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு சம்பளம் வாங்குறீங்க, ஒரு 15 லட்ச ரூபா வாங்குறீங்க. அதில் கடைசியில் இருக்கிற பணத்துக்கு 15வது லட்சத்துக்கோ அல்லது 12 லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா 30% கட்டணும் வரி. அதாவது 15,000 கோடி உங்களுக்கு வருமானம் இருந்தால், நீங்கள் கார்பரேட்டாக இருந்தால் 22% கட்டினா போதும். ஆனால் நீங்கள் 15 லட்ச ரூபா வாங்குனீங்கன்னா நீங்கள் 30% கட்டணும். ஓகே, இந்த 30%லாம் கட்டின பிறகு எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா மிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, அல்லது 2 லட்ச ரூபா மிஞ்சுது. இந்த பணத்தை நான் ஆர்டியில் போட்டாலும் சரி, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டாலும் சரி, அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் மந்த்லி இன்கம் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது, அதில் போட்டாலும் சரி, இந்த வட்டி 10,000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த 30% ஸ்லாப் இருக்குல்ல, அதில் நான் இதுக்கும் வரி கட்டணும். ஸோ உங்களை எங்கேயும் விடுறதில்லை. நீங்கள் நின்னா வரி, உட்கார்ந்தா வரி, தூணா வரி, முழிச்சுக்கிட்டு இருந்தா வரி, பேசுனா வரி, பேசாமல் இருந்தால் வரி, கேட்டால் வரி, கேட்காம இருந்தால் வரின்னு இப்படி எல்லாத்துக்கும் வரி போட்டால் என்ன நடக்கும்? ஸோ இதைத்தான் ராகுல் பஜாஜ் சொல்கிறார். ஸோ ராகுல் பஜாஜ் மாதிரியான ஆட்கள் இதை வெளியே வந்து சொல்கிறாங்களே தவிர மீதி ஆட்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஓகே சேல்ஸ் இதில் குறைஞ்சுன்னா இன்னொன்றில் நம்ம ஒரு ஒரு பப்ளிக் செக்டாரை வாங்கிக்கிட்டு அதில் செட்டில் ஆயிடுவோம்னு நினைக்கிறாங்க. பட் இந்த பஜாஜ் குடும்பம் ரைட் ஃப்ரம் the beginning ஒரு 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 ஓரளவுக்கு ஒரு அவுட் ஸ்போக்கனாக இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான்.
இல்ல, அந்த அவுட் ஸ்போக்கன் வந்து எந்த எல்லையில இருக்குன்னா, ரஷ்ய புரட்சியின் போது பிரெஞ்சு இளவரசி விவசாய மக்களை வந்து கேக் சாப்பிட சொன்ன மாதிரி சொல்லாம இருந்தா ஓகே அப்படின்னு சொல்றப்ப அந்த அந்த எல்லைக்கு போகுது இல்ல.
இல்லை, அந்த எல்லைக்கு போவதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா எல்லாரும் பேசுவாங்க. இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பல பேரும் இப்போ சில நிறுவனங்களுக்கு தான் இவங்க செலக்டடாக கொடுக்குறாங்களே தவிர பல நிறுவனங்கள் பொறுமிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ அந்த நிறுவனங்கள் இனிமே வருவாங்க, இன்னும் கூடுதலாக அவங்க பேசுகிறதுக்கு வருவாங்க. உண்மையில் இன்றைக்கி தொழில் இந்தியாவில் ஒரு கடுமையான சூழலில் தானே இருக்குது. நீங்கள் என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா இந்தியாவில் வந்து கார்ப்பரேட் டேக்ஸ் இவ்வளோ தூரம் நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம், நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்திருக்கு, அதிகமாக வந்திருக்குன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? அவங்க இவ்வளவு மறைச்ச பிறகும் கூட அவங்க என்ன நினைப்பாங்கன்னா இதை விட அதிகமாக போகணும், அதை விட அதிகமாக. அப்புறம் சேல்ஸுக்கு ஒரு டார்கெட் வச்சுருப்பாங்க. அந்த சேல்ஸ் டார்கெட்டை நீங்கள் இது பண்ணணும்னா கன்சியூமர் ஸ்கூட்ரு வாங்கணும், ஒரு 5 வருஷம் ஆச்சு இதை நம்ம மாற்றலான்னு முடிவுக்கு வரணும், அல்லது இந்த மாடல் அவுடேட்டட் அடுத்த மாடலுக்கு போகணும்னு அவங்க வரணும். இது எதுவும் வரவிடாமல் தடுக்கிறதுல இந்த 28% ஸ்லாபில் தான் இவங்களுக்கு வரி போடுறாங்கங்கிறது அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது.
நம்ம அந்த எலான் மஸ்க் வந்து முன்னாடி பேசியிருந்தோம். இப்போ அவர் சீனாவுக்கு போறாரு. கடுமையான வேலைகள் இருக்கிறதுனால நான் இந்தியாவுக்கு வரலன்னு சொன்ன எலான் மஸ்க் வந்து சீனாவுக்கு மட்டும் போக முடியுதுன்னா அது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்க சொல்லுவாங்கள்ல டிப்ளமேட்டிக்காக பேசுறதுன்னு, நாளைக்கே நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டா இந்தியாவுக்கும் அவர் வருவார். இப்போ அவர் ஃப்ளூயிடாக இருக்க சுச்சுவேஷனில் வர வேண்டாம்னு அவர் தவிர்த்திருக்கிறாருன்னு தான் தோணுது. நீங்கள் சைனா அளவுக்கு வந்தவர் இங்கே வர்றதுல அவருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இப்போ இவங்களோட ஒரு ஒப்பந்தத்தை போட்டு புதுசாக வர்ற அரசாங்கம் அதுக்கு ஒத்துழைக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனை இருந்திருக்கலாம். அதனால் வராமல்.
ரோஹித் விமுலா என்ற வழக்கு, நம்ம 2016 வழக்கு அது. அப்ப இருந்து 8 வருட காலமாக கிடப்பில் இருந்த வழக்கு அண்மையில கடந்த மாதம் 21ஆம் தேதி அறிக்கை தாக்கல் செய்திருக்காங்க காவல்துறை, தெலுங்கானா காவல்துறை. அதுல அவர் துன்புறுத்தப்பட்டிருக்காரா, தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரா அப்படின்னு விசாரிப்பதற்கு பதிலாக அவர் வந்து தலித் சமூகத்தை சார்ந்தவரே கிடையாது, அவர் பட்டியலினத்தை சார்ந்தவர் கிடையாதுன்ற ஒரு வாதத்தை முன் வச்சு அந்த அறிக்கையை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, அந்த வழக்கை முடிச்சிருக்காங்க. நம்ம எப்படி எடுத்துக்கணும்?
பட்டியல் இனத்தை சார்ந்தவரா இல்லையா என்பது ஒரு பாயிண்ட். அது வந்து SC/ST atrocities prevention act கீழே வழக்கு பதிவு செய்யணுமா வேண்டாமாங்கிறது மட்டும்தான். பட் தற்கொலைக்கு தூண்டியது யார், அவமானப்படுத்தியது யார் என்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும்ல. ரெண்டாவது, இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாம் பெரும்பாலும் நம்முடைய சமூகம் ஜாதி வன்மத்தில் ஊறி போய் தான் இருக்கு. ஜாதி வன்மத்தில் ஊறி போனதான். இப்போ நான் கிராமத்தில் இருந்த வரைக்கும் நான் ஜாதியாக தான் இருந்தேன். நான் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வரலைன்னா ஒருவேளை நானும் இந்த மாதிரிலாம் பேசுகிறவனா இருந்திருப்பேன். அது கட்சி சொல்லுது, இது எப்படி தப்பு, இது எப்படி அப்படின்னு. இல்லைன்னா ஊரில் ஜாதியாக தானே இருந்தோம். நான் முரட்டுத்தனமாக ஜாதியை பின்பற்றணும்னா இல்லையாங்கிறது. நம்முடைய காவல்துறையோ அல்லது நம்முடைய நீதித்துறையோ அல்லது நம்முடைய புலனாய்வு அமைப்புகளோ இந்த சிஸ்டத்துல இருந்து தானே வர்றாங்க. நீங்கள் பிரதமர் மாதிரியான ஆள் வன்முறை செய்கிறவனை உடைய வைத்து கண்டு கொள்ளலாம்னு சொல்கிறவர் தானே உங்கள் நாட்டினுடைய பிரதமராக இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், தலித்துனாலே ஒரு வெறுப்புணர்வு இருக்கிறதுங்கிறது ஒரு ஃபேக்ட்.
அதில் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் ஒன்று கூடிடுவாங்க, ஒரு புள்ளியில் சேர்ந்துருவாங்க.
தற்கொலைக்கு தூண்டுதல் யாரும் தூண்டப்படலை. அதுக்கு பதிலாக என்ன சொல்றாங்க அந்த அறிக்கையில, அவர் சர்டிபிகேட்டை மாத்திருக்காரு, போலீஸ் சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு, அந்த போலீஸ் சர்டிபிகேட் எங்க வெளியில தெரிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு உளவியல் பாதிப்பு அவருக்குள்ள இருந்தது, அதுதான் தற்கொலை தூண்டிருக்கு அப்படின்றதான்.
நான் என்ன கேட்குறேன், ரோஹித் வெமுலா நியூயார்க்கில் இருந்தாரா? இல்லை இல்லை, நம்ம ஊர் கிராமப்புறம் தானே, ஆந்திராவில் இருக்க கிராமப்புறம் தானே. அந்த கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க அன்னைக்கே இவர் இறந்தோடனே தலித்து இந்த பிரச்சனை எல்லாம் வந்ததில்லை, அவங்க அம்மா பேசுனதெல்லாம் வந்ததில்லை. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்லியிருக்க மாட்டாங்களா, இல்லைங்க இவர் வந்து இவங்க வேற சமூகத்தை சேர்ந்தவங்க? இதுவரை இந்த இப்படி ஒரு கேள்வியை நீங்கள் உங்கள் காதில் கேட்டீங்களா? இதுவரை ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில் ரோஹித் வெமுலா வேற ஜாதியை சார்ந்தவர் அப்படிங்கிறது ஒரு கிராமத்தில் தெரியாதா? இந்த கிராமத்தில் இதுவரை எந்த பத்திரிகைக்காரங்களும் போய் அங்கே இது பண்ணலையா? அது பேட்டியே எடுக்கலையா? உலகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு வழக்கு இல்லையா? அப்போ அதை ஆற போடுறது, ஊற போடுறது, எல்லாரும் மறந்து போக வைக்கிறது. திடீர்னு ஒரு நாள் வந்து நல்ல வேளை ரோஹித் வெமுலான்னு ஒருத்தன் இல்லவே இல்லை, அவன் சாகவே இல்லைன்னு கேஸை முடிக்காமல் இருந்தாங்க பாருங்க, அதுவே பெரிய விஷயம்தான் நீங்கள் நினைக்கிறீங்க.
இல்லை, இது முக்கிய எந்த காலகட்டத்தில் வருதுன்னா, ஒரு பக்கம் காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில தலித் மாணவர்களினுடைய தாக்குதலுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வரப்படும், ரோஹித் வெமுலான்ற சட்டம் கொண்டு வரப்படும்னு அறிக்கையில சொல்லப்பட்டிருக்க நிலையில திடீரென்று அவர் தலித்தே கிடையாது அப்படின்னு போற போக்குல சொல்றது இருக்கு இல்லையா, அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, நீங்கள் காங்கிரஸில் நீங்கள் ராகுல் காந்தி பேசுறதுக்கும் மற்றவங்க பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கத்தானே செய்யுது. அஃப்கோர்ஸ் சனாதனம் குறித்தான பார்வையில் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் ரேவந்த் ரெட்டி உதயநிதி ஸ்டாலின் தண்டிக்கப்படணும்னு பேசினவர் தானே. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இந்த காலத்தில் இந்த 10 வருட காலத்தில் இந்தியாவில் மொத்தமே எவ்வளோ இருக்குது? ஒரு 4100 எம்எல்ஏ சீட் இருக்குது. அதில் ஒரு 1100 1400 எம்எல்ஏ கிட்ட இவங்க இருக்காங்க. யார்? bjp மட்டுமே இருக்காங்க. 444 எம்எல்ஏக்களை இதர கட்சிகள்லேருந்து இந்த 10 வருஷத்தில் அவங்க வாங்கியிருக்காங்க bjp. 444ங்கிறது எவ்வளோ பெரிய எண்ணிக்கை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கிட்டத்தட்ட 10%. இந்த 444ல் 226 பேர், சரியாக பாதிக்கும் ஒரு 4 பேர் அதிகமாக காங்கிரஸ்லேருந்து தான் போயிருக்காங்க. Congress right from the beginning அதுக்குள்ள ஒரு போராட்டம் நடந்து கொண்டே இருந்தது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேனான்னு தெரில, நீங்கள் விஜய் சங்கர் எழுதியிருக்கக்கூடிய அந்த நம்ம ஏஜி நூரணியோட புக்கை RSS இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தல்னு ஒரு புத்தகம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அதில் 1926 மோதிலால் நேரு ஜவஹர்லால் நேருக்கு ஒரு கடிதம் எழுதுறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இதில் இருக்கக்கூடிய லால் மாளவியா கும்பல் பண்ணுற அட்டூழியத்தை என்னால் தாங்க முடியல. அது சொல்கிறது வந்து லாலா லஜபதி ராயவும் மதன் மோகன் மாளவியாவையும் சொல்கிறார். இவங்க இந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ள அதிகாரத்தை பிடிக்கிறதுக்காக மதத்தை பயன்படுத்துகிறாங்க, காசை பயன்படுத்துகிறாங்க, காசு கொடுத்துருக்காங்க. எனக்கு இதில் இருக்கணுமான்னே தோணுது. அந்த கேள்வி வருது. சரி, வெளியே போய் என்ன பண்ண போகிறோங்கிற கேள்வியும் இருக்குது. நான் கவுகாத்தி காங்கிரஸ் மாநாட்டுக்காக காத்திருக்கிறேன்னு ஒரு கடிதத்தை எழுதுறார். எனவே காங்கிரஸுக்குள்ள ஒரு பகுதி நீங்கள் ரைட் ஃப்ரம் the beginning, அது காங்கிரஸ் வந்து நீங்கள் முழுக்க முழுக்க நான் என்ன சொல்கிறேன்னா அது வந்து ஒரு மதச்சார்பற்ற கட்சி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் பல நேரங்களில் ஊசலாட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஊசலாட்டத்தினுடைய விளைவு தான் நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயத்தில் இப்போ நீங்கள் சிபிஎம் இன்விடேஷன் கொடுத்தோன்னு சொல்லுச்சுல்ல, ராமர் கோயில் வரமாட்டோம் அப்படின்னு அப்படி பளிச்சுன்னு சொல்லணும். நீங்கள் வந்து அப்படி இல்லாமல் கொஞ்சம் அப்படி முன்ன வச்சு பின்ன வச்சு அப்படி காலை வைக்கக்கூடாது. இது உங்கள் ஊழியர்களையும் பாதிக்கும். ரோஹித் வெமுலாவை பொறுத்தளவில் என்னோட அபிப்பிராயத்தில் அவர் தலித் இல்லை என்றால் அது என்னைக்கோ வெளியே வந்திருக்கும். இப்போ இவங்க புதுசாக கண்டுபிடிச்சது மாதிரி சொல்கிறாங்க. ஒரு அவனும் நகரத்தில் ஹைதராபாத்லேயோ டெல்லி சிட்டிக்குள்ளேயோ இல்லை இல்லைங்க.
ஒரு பக்கம் அந்த மாநிலத்தில் ஆள்றது காங்கிரஸ் கட்சி, ஆனால் அதுல குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் அப்படின்றது ஃபுல்லா bjp சார்ந்த நபர்களா இருக்காங்க, மத்திய அமைச்சராக இருக்காங்க, ஸ்மிருதி இரானி உட்பட அதுல இருக்காங்க. அப்ப எப்படிதான் நம்ம இதை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுன்னு ஒரு இருக்குல்ல.
சில பேர் ரேவந்த் ரெட்டி ஏபிவிபியில் இருந்தாருங்கிறதோட சேர்க்குறாங்க. நான் அப்படி பார்க்கல. பொதுவாக நீங்கள் என்டையர் பியூரோக்ரஸி இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் தலித்துகள்னா அது ஒரு இன்னும் அது அந்த அந்த ஜாதி மனநிலையில தான் இருக்குங்கிறத பார்க்க முடியும். நீங்கள் பல இடங்களில் பார்த்துருக்கோம். என் ஃபீல்டில் வந்து எங்கெங்கெல்லாம் எப்படி நடக்குது அப்படி கேஸ் போடுறது, தலித்துகள் கேஸ் கொடுத்தாங்கன்னா கவுண்டர் கேஸு போடுறது. நீங்கள் திருநெல்வேலியில் இந்த காலத்தில் நிறையா தலித்து இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலித்து கொல்லப்படுறாரு. அதை வெட்டினவங்க வேற காஸ்ட்டு, பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவங்க. அது போட்டால் எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸில் போடணும். அதனால் வந்து இவர் அருந்ததிய சமூகம்னா பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு 3 பேர் சேர்ந்து வெட்டினதாக சொல்லி அதுக்காக அந்த 3 பேரையும் உள்ளே போட்டு அவங்கள எது கொண்டு போகிறாங்கன்னா அவங்க மேலே குண்டாசும் போட்டுறாங்க.
பிறகு ஃபஸ்ட்டு இது அப்பீல்லையே அவங்கள இல்லை வெளியே விடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் நான் என்ன பார்க்குறேன்னா, காவல்துறையுமே இது வந்து தனக்கு, அதாவது எப்போதுமே ஒரு விஷயம் அவசியங்க, எனக்கு மேலே பெரிய ஜாதின்னு சொல்கிறதுக்கு எவனும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் ஒன்றும் ஜாதி ஒழிப்பு போராளியாக இருக்க வேண்டியதில்லை. எனக்கு கீழே தாழ்ந்த ஜாதின்னு எவனும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் நீங்கள் சாதி ஒழிப்பு போராளியாக இருக்கணும். அதுதான் கரெக்டானது. பல நேரங்களில் என்னென்னா, சில ஜாதி ஆதிக்கம் அல்லது ஒடுக்குமுறைக்கு எதிராக மட்டும் பல பேர் ஃபைட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க மனசில் இவங்க ஒரு உயர்ந்த ஜாதியோ அல்லது அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குது. இது அதிகாரிகள் மட்டத்திலையும் பிரதிபலிக்குது. உண்மையில் நீங்கள் அதில் வந்து ஃபஸ்ட்டு ரிவ்யூலேயே, இப்போ நீங்கள் குண்டாஸில் போட்டால் ரிவ்யூவுக்கு இங்கே ஒரு கமிட்டி வச்சுருக்காங்களா, அதுவே சொல்லிச்சு குண்டாஸை ரத்து பண்ணு அப்படின்னு. ஸோ நீங்கள் அதிகாரிகள் மட்டத்தில் இருக்குது. இப்போ நான் அவ்வளவு பேசிகிட்டு இருக்கேன்ல, என்கிட்ட இருக்கா இல்லையான்னு சாதாரணமாக கேட்டால் நான் ஜாதி இல்லைன்னு சொல்லுவேன். நான் எனக்குன்னு ஒரு ஜாதின்னு வச்சுருப்பாங்கல்ல, அதுக்கும் ஒரு தலித் பகுதியினருக்கும் சண்டை வந்தால் நான் எப்படி நடந்துக்கிறேன், ஒரு நெருக்கடி இல்லை, அது ரொம்ப முக்கியமானது. சாதாரணமாக ஜாதியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, யாருங்க இப்பெல்லாம் ஜாதி பார்க்குறாங்கிறது ஜென்ரலாக எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் நெருக்கடியில் உட்காரும்போது உங்களுக்கும் ஒரு தலித் ஒருத்தருக்கும் பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது ஒரு தனிநபருக்கு இடையிலான பிரச்சனையாக பார்க்குறீங்களா? ஓகே, ஒரு லேண்ட் டிஸ்பியூட் வருது, அந்த டிஸ்பியூட்டில் நான் இந்த ஜாதியாக இருந்தால் எப்படி பார்க்குறேன், அந்த ஜாதியாக இருந்தால் எப்படி பார்க்குறேன், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, இந்த ஜாதியாக இருந்தால் எப்படி பார்க்குறேன், அந்த ஜாதியாக, இதெல்லாம் சேர்ந்தது தானே தவிர பொதுவாக கேட்டிங்கன்னா யாருக்கும் ஜாதி உணர்வு கிடையாது. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் போனீங்கன்னா அப்போ தான் தெரியும். எனவே நான் அந்த அவங்க சொல்லியிருக்க அறிக்கையை முற்றிலுமாக நிராகரிக்கத்தக்கதாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் விவரங்கள் வரும், நாம் பார்க்கலாம். அது இனிமேல் கோர்ட்டுக்கு போவாங்க. குஜராத் போலீஸ் பில்கிஸ் பானு விஷயத்தில் எப்படி நடந்தது? ஒரு ஆன்டி முஸ்லீம் மைண்ட் செட்டில் இருந்து டாக்டரை விடுவிச்சது, போலீஸ்காரங்களை விடுவிச்சது, தப்பே நடக்கலைன்னு சொல்லிச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு போய் இங்கேருந்து அதை மாற்றி மகாராஷ்டிராவுக்கு கொண்டு போனாங்க. இப்படி வெறியூட்டப்பட்ட மக்கள் ஜாதியாவோ மதமாவோ வெறியூட்டப்பட்டால் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அது அதிகாரிகளும் அப்படித்தான் இருப்பாங்க. அதைத்தான் நான் ரோஹித் வெமுலா கேஸில் பார்க்குறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் bjp வந்தால் மதவெறி வருங்கிறது மட்டும் கிடையாது, அவன் மதத்துக்குள்ளே தானே ஜாதி இருக்குது. மதத்தை தாண்டிட்டீங்கன்னா ஜாதி இல்லைன்னு ஆயிரும். அப்போ எனவே இதோட சேர்ந்தே அது வளரும்.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.